இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது Bosch பிராண்டில் பதினாலு inch cutting machine, model number G C O two twenty. இது வந்து மெட்டல் கட்டிங்கு. இப்போ இதோட அன்பாக்சிங் பார்ப்போம். இதுதான் வந்து மிஷினு. இதோடைய வாட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸு, ஆர்பிஎம் வந்து மூவாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் வரும். பேஸ் நல்லா ஹெவியாக இருக்கும். இது வந்து மாடல் நம்பர் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது, பார்த்துங்க. அடுத்து வந்து கார்பன் மாற்றுறதுக்கு நம்ம வெளியிலேயே வந்து கவரை வந்து ரிமூவ் பண்ணி ஈஸியாக மாற்றிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சுவிட்சில் வந்து சுவிட்ச் பக்கம் வந்தீங்கன்னா சுவிட்ச் ஹோல்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அழுத்துனோம்னா சுவிட்ச் ஹோல்ட் ஆயிரும். இது ஹோல்டு ஆப்ஷன். அடுத்து வந்து இன்னொரு ஃபீச்சர்ஸ் வந்து இது வந்து செயின் டைப் வராது. இந்த போர்ஷன் நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணி இந்த லிவரை வந்து இப்படி ரிமூவ் பண்ணால் ரிலீஸ் ஆயிரும். இது கூட வந்து ஒரு Bosch பதினாலு இன்ச்சு கட்டிங் வீல் இதிலே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அடுத்து இதில் இருக்க இன்னொரு விஷயம், உங்களுக்கு பிளேடு சேஞ்ச் பண்ணுறதுக்கு இது வந்து ஸ்பேனர் கிடையாது, அலன் கீ தான் கொடுப்பாங்க இதில். இன்னொரு விஷயம் வந்து இந்த பிளேடை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு லாக் இருக்குது. இந்த ஏபி வாஷரில் இங்கே ஒரு கட்டிங் இருக்கும். இந்த கட்டிங்க்கு நேராக வச்சு இந்த லாக்கை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணால் இந்த பிளேடு வந்து நகராமல் அப்படியே வந்து பிடிச்சிக்கும். இப்போ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த பிளேடை வந்து பிளேடை கையில் பிடிக்காமே வந்து நம்ம பிளேடை வந்து ரிமூவ் பண்ணி மாற்றிக்கலாம். அடுத்து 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 வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு ப்ரிசிஷனாக கட் பண்ணுறதுக்கு ஆங்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஆங்கிளுக்கு எந்த ஆங்கிள் வேணுமோ எந்த ஆங்கிள் வேணுமோ அந்த ஆங்கிளை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இதை எப்படி நம்ம வந்து இதை இப்போ வந்து இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னா இதை வந்து நம்ம லூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை லூஸ் பண்ணிவிட்டு இந்த லிவரை வந்து நம்ம இப்படி எடுத்து விட்டுட்டு போல்ட்டை நம்ம இப்படி இழுத்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். போல்ட்டை வந்து ரிமூவ் பண்ணாமையே நம்ம எடுக்கணும்னா இப்படி ரிமூவ் இப்படி நம்ம வந்து லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் இதை இப்படி எடுத்து விட்டுட்டு இது பண்ணால் ஈஸியாக இருக்கும். இது வந்து மூவபிள் தான். ஏன்னா இது வந்து டிகிரி ஆங்கிள் வச்சு கட் பண்ணுறதுனால இது மூவபிளாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து இதோட ரன்னிங் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதில் கொடுத்துருக்க ப்ளக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஆம்ஸ் ப்ளக். இது வந்து பெரிய பின்னு சொல்லுவாங்க, சிக்ஸ் ஆம்ஸ் கிடையாது, இது ஒரு சிக்ஸ்டீன் ஆம்ஸ் ப்ளக்கு. இந்த ப்ளக்கு வந்து நீங்கள் இதுக்கான தனியாக சாக்கெட் வாங்கி தான் போடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த ப்ளக்கை கட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது டூ பின் ஏதாவது போட்டுக்கலாம். த்ரீ பின் தான் போடணும்னு அவசியம் இல்லை. ரன்னிங் பார்ப்போம். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா பதினொன்றாயிரத்தி முந்நூறுரூவா வருது. இப்போ இதோட ரன்னிங் பார்ப்போம். சுவிட்ச் ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் வந்து இந்த மிஷின் தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.